நம்மள யாருக்காவது இந்த சந்தேகம் வந்திருக்கலாம். குர்ஆன் ஓத ஆரம்பித்தோம்னா இஸ்திஆதஹ் கொண்டு ஆரம்பிக்கணுமா இல்லை பஸ்மலஹ் கொண்டு ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கலாம். உங்களில் யாருக்காவது இந்த சந்தேகம் வந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம நம்ம இஸ்திஆதஹ் அப்படி இல்லைன்னா தஅவுத் அப்படின்னு சொல்லுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம நம்ம பஸ்மலஹ் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ குர்ஆன் ஓத ஆரம்பிக்கும் போது இஸ்திஆதஹ் கொண்டு ஆரம்பிக்கணுமா இல்லை பஸ்மலஹ் கொண்டு ஆரம்பிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இஸ்திஆதஹ் கொண்டு தான் ஆரம்பிக்கணும். அதுதான் சரியானது. இஸ்திஆதஹ் அப்படின்னா பாதுகாப்பு தேடுதல் என்று பொருள். யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடணும்னா விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் நம்ம பாதுகாப்பு தேடணும். அல் குர்ஆனில் 16வது சூறாவில் 98வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நபியே, நீர் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் காவல் தேடிக்கொள்வீராக அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அதனால் குர்ஆன் ஓத ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுங்க. அதனால் இஸ்திஆதஹ் கொண்டு ஆரம்பிங்க. அதன் பிறகு பஸ்மலஹ் கொண்டு ஆரம்பிங்க.